வணக்கம். ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இப்பொழுது கரிமலை முருகர் ஆலயம் இது எங்கிருக்கிறது என்றால் பொன்னையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அங்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை முருக ஆலயங்கள், அறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய அத்தனை இடங்களும் ஓரங்கே அங்கே கரிமலை முருகர் ஆலயம் அமைந்துள்ளது. இப்பொழுது கட்டுமானத்தில் இருக்கின்றது. இன்னும் இன்னும் ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாக முழுமை பெற்ற பிறகு அது தமிழ்நாட்டிலேயே ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக மாறிவிடும். எல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. முருகனுடைய பெருமை சொல்லவலால் சொல்ல முடியாத அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வள்ளிமலையிலிருந்து இருபது கிலோமீட்டர், பொன்னையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர். ஆன்மீக பணிக்காக சரவணாமிர்தம் ஆகிய நான் மற்றும் சம்பத் ஆகிய கேவிஆர் சம்பத் ராணிப்பேட்டையை சேர்ந்த அவரும் வேலூரிலிருந்து நாங்கள் கிளம்பி இப்பொழுது வள்ளிமலைக்கு அருகே இருக்கின்ற மறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு செல்கிறோம்.
மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க அந்த கோயில் வந்து. அதுவும் வந்து ஒரே ஃபேமிலி அவங்க தான் கட்டிருக்காங்க. இடம் கொடுத்து ஒரே ஃபேமிலியாக கட்டின இடம் இது.
அழகானது.
தேவார பதிகங்கள் தேனானது, அது கூறும் பரங்குன்றம் அழகானது.
ஆ, படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு.
இந்த கோயில் வந்து கரிமலையில் உருவாகியிருக்கு. இதை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உள்ளே போனால் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் ஐயா.
இந்த இடம் வந்து கரிமலை பொன்னையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கே வந்து அறுபடை வீடு. நீங்கள் எல்லாம் ஆறு படை வீடு முருகனையும் தரிசிக்காதவங்க இங்கே வந்து ஓரங்கே இணைந்து இருக்கின்ற மூலஸ்தானங்களை இங்கே சந்திக்கலாம். வாருங்கள், ஸ்ரீ சக்கரம் பக்தி மெய்யன்பர்களே, நேயர்களே வாருங்கள். தொடர்ந்து உள்ளே சென்று தரிசனம் செய்யலாம், வாருங்கள்.
நன்றி நன்றி ஐயா.
தாய் தந்த ஸ்பரிசத்தின் செயல் தானது. ஓம் என்னும் பொருள் சொன்ன சிவனாரது. சாபத்தின் பயன்.
ஐயா வணக்கம்.
நாங்கள் வந்து வேலூர்லேருந்து வந்திருக்கோம். இந்த ஆறுபடை முருகனை பற்றி எங்களுக்கு எல்லா ஒவ்வொரு படையை பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லணும் ஐயா.
ஐயா, இங்கே வந்து ஆறுபடை கோயில் கட்டணும்னு ரொம்ப நாளாக என்னுடைய ஆசை.
நன்றி ஐயா.
அதனால நாங்கள் வந்து இங்கே முருகர் வந்து ஆறு படை ஒரே இடத்த அமைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது வந்து கோபாலபுரம் புதூர் கிராமத்தில் சித்தூர் சோளிங்கர் செல்லும் வழியில் இருக்குது. அந்த இடத்துல வந்து இது எங்கள் பூர்வீக சொத்து. இந்த இடத்துலையே கட்டணும்னு ஒரு ரொம்ப நாள் ஆசை, கனவு. முருகனே உணர்ற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. சில பேர் கனவுல வந்து சொன்னாருன்னா, கனவு தியானம்ன்றது ஒன்று. தியானம் பண்ணும்போது கடவுள் வந்து உணர்த்துறது தான் கடவுளுடைய வாக்கு. அதுபோல் முருகரே இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கே ஆறு அவதாரம் எடுத்து ஆறு பேரும் சண்முகராக இங்கே இந்த ஆறுமுக சண்முகர் இவர் ஒன்றா சேர்ற மாதிரி என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையோ முருகனுடைய ஆசையோ அது சரியாக எனக்கு புரியல. அது போல் அமைச்சிருக்கிறோம். எனக்கு தியானம்னா ரொம்ப இஷ்டம். வர மக்களெல்லாம் நிறைய இந்த தியான பீட்டத்தில் வந்து தியானம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அவங்கெல்லாம் வந்து நிறைய ஏதேதோ விட்டுட்டு ஏதேதோ அலையிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து முருகனை பார்த்து தரிசித்து அவர்கிட்ட வந்து சுவாமியினுடைய ஆசை பெற்றாங்களான்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அடையும். நாங்கள் இவ்வளோ வேலை செஞ்சு நிறைய பக்தருங்கெல்லாம் நிறைய பேர் நல்லதாகணும்னு ஆசை. இது வந்து திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நார்த்து பேஸ் இருக்கும், அதே மாதிரி நார்த்து பேஸில் இருக்கும். திருச்செந்தூர் ஈஸ்ட் பேஸில் இருக்கும், திருச்செந்தூர் ஈஸ்ட் பேஸில் இருக்கும். பழனிமலை வெஸ்ட் பேஸில் இருக்கும், அதே மாதிரி வெஸ்ட் பேஸில் அமைச்சிருக்கோம். பழனி மலையில் கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும். மக்களுங்களுக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கணுன்னா பழனி தான் மூணாம் படையில் சேர்ந்தவர்னு நினைக்கிறாங்க. ஆனால் பழனி மூணாம் படையில் சேரலைன்றது எங்களுக்கு ஒரு உணர்வு. திருவாவணங்குடி தான் மூணாம் படை, பாலமுருகர் தான் மூணாம் படையில் சேர்ந்ததுன்னு எங்களுக்கு பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. அதனால் அதே போல் பாலமுருகர் பழனிமலை வந்து பாலமுருகர் அமைச்சிருக்கிறோம். நிறைய மக்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். அது வந்து கொஞ்சம் நான் தெரியாத செய்யறேன்னா இல்லை மக்களுக்கு தெரிய தெரியல, அது நிறைய புரிஞ்சுக்கணும் ஆளுங்க பக்தருங்க எல்லாருக்கும் வந்து இந்த இடத்துல இவர் பார்த்து தரிசித்து இவருடைய ஆசை பெறணும்னு என்னுடைய ஆசை.
முதற் படை வீடு.
இந்த முருகனை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் திருப்பரங்குன்றத்தை பற்றி சொன்னால் நல்லா இருக்கும்.
ஐயா, திருப்பரங்குன்றத்தில் முதல் முதல் அவதாரம் எடுத்தது திருப்பரங்குன்றம் முருகர்.
சரிங்க ஐயா.
இங்கே வந்து தேவயானி கல்யாணம் பண்ணோம், தெய்வயானி கல்யாணம் பண்ண ஒரு அவதாரம் எடுத்தார்.
சரிங்க.
அதனால இங்கே வெள்ளி அம்மா கூட இருக்காது, ஒரு முனிவர் தான் கூட இருப்பார்.
இங்கே வந்து இடும்பன் கடம்பனை கடவுளுக்கு காவலுக்கு வச்சு தேவியானி ஒண்டி திருமணம் செய்வார். அந்த கோலத்தில் இருப்பார்.
சரிங்க.
இன் மேலே இந்திர சந்திரன் இருப்பார். அவங்க ரெண்டு பேரும் அவருடைய ஆசீர்வாதம் பண்ணதுக்கோசரம் அவங்களையும் அமைச்சிருக்கிறோம். முதல் படம் இது. ஐயா திருப்பரங்குன்றத்தில் வந்து சூரனை சம்பாரம் பண்ண ரெண்டாவது அவதாரம் எடுத்தவர். சூரனை சம்பாரம் பண்ண ரெண்டாவது அவதாரம் எடுத்தவர். இங்கே விசேஷம் என்னன்னா, திருச்செந்தூர் முருகருக்கு வந்து வேலு கீழே இருக்கும், கால் பாதத்தில் இருக்கும் பாருங்க. ரெண்டு கால் பாதத்தில் வேலு கீழே நோக்கி இருக்கும். அது வந்து கீழே நோக்கி ஏன் இருக்குதுன்னா, சூரனை சம்பாரம் பண்ணால் அவதாரம் எடுத்த இடம் இது. முருகன் ரெண்டாவது படை திருச்செந்தூரில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஈஸ்ட் பேஸ் இது.
குகை கோவில் வாழும் பல தெய்வம் குறையாவும் தீர்த்தருள் செய்யும். குகை கோவில் வாழும் பல தெய்வம் குறையாவும் தீர்த்தருள் செய்யும். சரவண பொய்கையில் பூத்திடும் ஆறுமுகம் ஒரு தரம் கண்டாட கொண்டாட பரம்
இந்த சர்ப்ப விநாயகரை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா ஐயா?
ஐயா இவர் சர்ப்ப விநாயகர் கன்னிமூல கணபதி வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே நினச்சோம். கன்னிமூல கணபதி கன்னி மூலையில் வந்து கணபதி இருக்கணுன்றது ஒரு வாஸ்து. அதனால் கன்னிமூல கணபதி வச்சு இந்த கன்னிமூல கணபதிக்கு வந்து ஒரு பேர் வச்சுருந்தாங்க கும்பாபிஷேகத்துலேருந்து. சர்ப்ப விநாயகர் இங்கே இருக்கணும், சர்ப்ப சர்ப்ப தோஷங்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு சுப்பிரமணிய வழிபாடு படுறவங்களுக்கு ஒரு சிறப்பு பூஜை நடத்தணும்னு இன்னும் நடத்தலை. நிறைய வந்து இந்த இடத்துல முருகரே நெய்வே இது நல்லது செய்வார். அதனால் முருகருக்கு சர்ப்ப தோஷம் கைக்கு இருக்கிறதுக்கோசரம் அவருக்கு நன்மையாக ஆகிற மாதிரி சர்ப்ப விநாயகரும் இங்கே இருக்கணுன்றது என்னுடைய மனசில் தோன்றுது. அதனால் சர்ப்ப விநாயகர் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். வர பக்தருங்கெல்லாம் வந்து அவருடைய ஆசை பெறணும். சர்ப்பதோஷங்கிறவங்கெல்லாம் வந்து நாகதோஷங்கிறவங்கெல்லாம் வந்து இவர் வழிபாடுபட்டு அந்த தோஷமெல்லாம் நீங்கணும்னு அவங்க பக்தியால் நெஞ்சுன்னு போனாங்கன்னா அவங்களுக்கு நல்லது.
அழகிய படை வீடு இதை வாயார சொன்னாலும் வாழ்வோங்கி வளர்ந்திடும். கண்ணார கண்டாலும் கவலைகள் பறந்திடும்.
நம்ம பாலமுருகனுடைய மகிமை என்னன்னா, பழனி மூணாம் படை இவர் சேர்ந்தவர். மூணாம் படையில் வந்து வெஸ்ட் பேஸ் தான் இருக்கும் பழனியில். அதே மாதிரி இங்கேயும் வெஸ்ட் பேஸ் தான் பண்ணியிருக்கிறோம். பழனியில் வந்து மொட்டையாண்டி இருக்கிறாரு மலை மேலே. பழனியில் கீழே வந்து திருவாவணங்குடியில் வந்து முருகர் வந்து பாலமுருகராக அமைஞ்சிருக்கிறாரு. அவர் தான் மூணாம் படையில் சேர்ந்து இருக்கிறதுன்னு பெரியவங்கள்லாம் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் கேள்விப்பட்டது. அதனால் பாலமு பாலமுருகரே இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அவருடைய ஆசை வந்து பக்தர்கள்லாம்.
இது என்ன அலங்காரம்?
இது சுவாமியினுடைய ராஜ அலங்காரம்.
ராஜா
ராஜ அலங்காரம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லது.
பயன் இந்த விதிதானது வேல் பரிகாரம் அது தேடி தவிப்பானது. பரம் குன்றம் மலையேறி தவம் ஏற்றது. மறைவாகி மந்திரத்தின் சாரம் சிவம் சொல்ல கேட்ட
இந்த மாதிரி ஒரு கல் தெரு நாங்கள் எங்கேயும் பார்க்கல. அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா ஐயா?
இந்த வாழ்வு மூலில் வந்து முருகப்பெருமான் இருக்கணும், இருக்கிற இடம் இது. அவருக்கு உகந்த இடம் இது. அவர் வந்து உச்சவரை இங்கே வைக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் இங்கே உச்சவரையை இங்கே வைக்கலான்னு இந்த தேர் ஒன்று தேர் மாதிரி பண்ணி உச்சவரை இங்கே வைக்கிறதுக்காகோசரம் ரெடி பண்ணியிருக்கிறோம். கூடிய சீக்கிரம் உச்சவரை இந்த இடத்துல பர்மனெண்ட்டாக வைக்கிற மாதிரி நாங்கள்.
ஆ. இது எத்தனாவது படை வீடு?
ஐயா, இது வந்து நாலாம் படை வீடு.
நாலாம் படை வீடு.
நாலாம் படை வீடு வந்து நாலாவது அவதாரம் எடுத்தது கடவுள். அந்த இடத்துல சுவாமி சிவபெருமானுக்கே உபன்யாசம் பண்ணதுக்காகோசரம் நாலாம் அவதாரம் எடுத்தார். இங்கே வந்து நாலாம் அவதாரம் எடுத்ததுனால சுவாமி மலை வந்து சாமி மலையில் தான் கும்பகோணம் இருக்குது. அவர் இங்கேயே வந்து அமையணும்னு சொல்லிட்டு அவர் மாதிரியே ஒரு சுவாமி இங்கே வந்து சாமி மலை பெருமானை உட்கார வச்சுக்கிறோம். ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த சுவாமி வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஏன் ஹைட்டாக இருக்கும்னா, சிவபெருமானு சிஷியனாகி இவர் குரு ஆகிறார்.
ம்.
அதனால சாமி மலையிலையும் கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருப்பாங்க, இங்கேயும் கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருப்பாங்க. அதே போல் அதான் இங்கே விசேஷம். இவர் சுவாமி மலை பெருமான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
பார்ப்போற்றும் பரம் குன்றம் மலைதானது. பரங்கிரியர் மகனாரின் தலமானது.
இந்த மாதிரி ஒரு கண்ணாடியை வச்சு எங்கேயும் பார்த்ததில்ல.
ஆ
இந்த கோயில் இது ஒரு சிறப்பாக நாங்கள் பார்க்குறோம். இதை பற்றி எதனா சொல்ல முடியுமா ஐயா?
இந்த ஆறுமுகம் வந்து முருகர் முன் பக்கம் முன் பக்கம் வந்து மூணு முகம் நல்லா தெரியும், பின்னாடி மூணு முகம் நல்லா தெரியும். அது வந்து பக்தருங்கெல்லாம் நிறைய நல்லா பார்த்து அவருடைய ஆசை பெறணுன்றதுக்காகோசரம் முன்னாடியே பார்த்துட்டாங்கன்னா பின்னாடி முகம் சரியாக தெரியாது. அதுக்கோசரம் பின்னாடி ஒரு ஓப்பன் வச்சு அந்த ஓப்பனில் மூணு முகம் தெரிகிற மாதிரி பக்தருங்களுக்கெல்லாம் மூணு முகத்துலேயும் சாமி அருள் செய்கிற மாதிரி வசதி பண்ணியிருக்கிறோம். எல்லாம் வர்றவங்க இந்த ட்ராக்கில் வரும்போது ஆறுமுக சண்முகரை வந்து தரிசிக்கணும். இந்த மூணு முகம் பின்னாடி முகம் தரிசிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ட்ராக்லேயே பார்க்கறதுக்குன்னு போனால் மூணு முகம் நல்லா தெரியும், அவர் தரிசிக்கணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
உலகேழும் வரும் நாடிது.
தேவாடைக்கலம் சேர்ந்த திருநாளிது, இதை காண உலகே.
இந்த உற்சவரை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா ஐயா?
நம்ம எல்லா கோயிலையும் உச்சுவர் இருக்கும். அது போல் இந்த கோயிலில் ஒரு உச்சுவர் இருக்குது. அது வந்து அந்த தேர் வந்து இருக்கு, முன்ன இதுக்கு முன்ன சொன்னவேன், அந்த தேரில் இவர் தான் போய் அங்கே உட்காருவார். இப்போ தைப்பூசத்துக்காகோசரம் இங்கே ஜோடிக்கிறதுக்கு இங்கே ஏத்தாந்து வச்சுருக்கிறோம். பர்மனெண்ட்டாக வந்து அந்த தேரில் தான் இருப்பார் இவர் உச்சுவர்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நம்ம ஐந்தாம் படை வந்து இது முருகனுடைய திருத்தணியில் வந்து அஞ்சாம் படை அவதாரம் எடுத்தது.
சரிங்க.
இவர் வந்து வெள்ளி தேவியான சமயத்தான் இருப்பார். அங்கே ஈஸ்ட் பேஸில் இருப்பார். அஞ்சாம் படை. இங்கே அஞ்சாம் படை எதுக்கு அஞ்சு அவதாரம் எடுக்கும்போது அவர் திருச்செந்தூரில் சூரனை சம்பாரணம் பண்ணி ஆக்ரோஷத்தில் இருக்கும்போது தணிகை ஆவத்துக்கு அவசரம் தணிகை அப்படின்றதுனால திருத்தணியில் தணிகை சாந்தமாக இருப்பார். எப்பவுமே பக்தருங்க வந்து சுவாமி கும்பிடும்போது நம்மளுக்கு சாந்தம் வேணும்னா திருத்தணி முருகனை கும்பிட்டோம்னா சாந்தமாக இருக்கும், ஆக்ரோஷம் இருக்காது. கோவப்படுறவங்கெல்லாம் திருத்தணி முருகனை வழிபாடு பட்டால் சாந்தி நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பார். கொடுக்கறதுக்காகோசரமே அவதாரம் எடுத்தவர் திருத்தணியில். ஆகட்டும் ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வென்றழைப்போர்க்கு முகம் காட்டுது. குகை கோவில் வாழும் பல தெய்வம் குறையாவும் தீர்த்தருள் செய்யும். குகை கோவில் வாழும் பல.
ஐயா ஆறாம் படை கொண்டவர் முருகர். ஆறு அவதாரம். ஆறாம் படை வீடுன்னா ஆறு அவதாரம். இது ஆறாவது அவதாரம். இந்த ஆறாவது அவதாரம் ஏன் எடுத்தாருன்னா வெள்ளியம்மாவை கல்யாணம் பண்ணுறதுக்காகோசரம் ஆறாவது அவதாரம் பழமுதிர்ச்சோலை மதுரைக்கிட்ட இருக்குது. பக்தருங்க தெரியாது இருந்தால் மதுரைக்கிட்ட இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு சுவாமி வழிபாடு பண்ணலாம். அந்த சாமி இங்கே வந்து உக்காரணுன்றது என்னுடைய மனசில் தோணுது. அதனால் முருகர் வெள்ளியை கல்யாணம் பண்ணி வெள்ளிமலையிலேருந்து இட்டு போகும்போது அவருடைய பாதம் இங்கே பட்டு அவர் இங்கே ஒரு வீடு அமைச்சிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டு அந்த ஆசைப்பட்டதுனால என்ன ஒரு ஏற்படுத்தி இந்த கோயிலை கட்ட வச்சுக்கினாருன்றது என்னுடைய உணர்வு. இப்போ அவருடைய பாதம் இங்கே பட்டு இருக்கிறதுனால தான் அவர் இந்த மாதிரி ஒரு மகிமை. கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து திருப்பரங்குன்றம் லாஸ்ட்டு பட முருகர் வந்து வழிபாடு பட்டா பழமுதிர்ச்சோலையில் கல்யாணம் ஆகுன்றது ஒரு ஐதீகம். அதனால இவர் வந்து கல்யாண கோலத்தில் வெள்ளி அம்மாவோட கல்யாண மண்டபத்துக்காக ஆறாவது அவதாரம் எடுத்த வீடு ஆறாம் படை வீடு. இவர் வந்து நிறைய பேர் வழிபாடுபட்டு சந்தோஷமாக இருக்கணுன்றது என்னுடைய ஆசை. முருகர் எப்படி இங்கே வந்து காலை வச்சிருக்கலாம் அப்படின்றது நிறைய பேர் மனசில் கூட கேள்விப்படலாம். ஆனால் இங்கே வந்து எனக்கே தெரியாத இது சொல்ல வேண்டிய விஷயம். இங்கே பக்கத்தில் கருங்கல் குட்டைன்னு ஒரு குட்டை இருக்குது. இந்த கோயில் பேர் என்ன வைக்குதுன்னு எனக்கே தெரியாது இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஏன்டா பேர் கலையிற கரிமலை குட்டைன்னா மலை, அந்த கரிமலை பேரே வையி அப்படின்னு சொன்னார். சரி, அதே பேர் கரிமலை முருகனே கேட்டுன்னு சொல்லிட்டு அந்த பேர் தான் வச்சோம். ஆனால் அந்த கரிமலையில் இருக்கிற கல் கொஞ்சம் எடுத்தாந்து முருகருக்கு சேர்க்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை இருந்தது. அந்த மலையில் எந்த கல் எடுத்தாலும் விநாயகர் மூஞ்சி தான். பக்தருங்கெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணுன்னா இங்கே ஒரு மலையை கட்டியிருக்கிறோம். அந்த கல் அந்த மலையிலேருந்து எடுத்தாந்து அந்த மலையெல்லாம் நல்லா பார்க்கட்டும், விநாயகர் மூஞ்சி தான் இருக்கும். கீழே பாதாள சிவன் ஒன்று இருக்கிறாரு, சுயமாக வந்தவர் அவர். அந்த பாதாள சிவன் இந்த இடத்துலயே சுயமாக கட்சிவர். அவர் வந்து வழிபாடு படுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அந்த இடத்துல ஒரு சின்ன மலை ஒன்று கட்டியிருக்கிறோம். வர பக்தருங்கெல்லாம் அந்த மலையை நல்லா உறுத்து பாருங்க, விநாயகராகவே இருப்பார் எல்லாமே. அந்த மலையில் அந்த மலையில் என்ன கல் எடுத்தாலும் விநாயகராகவே இருக்கிறாரு. இப்போதான் புரிஞ்சுது எனக்கு, அடா அந்த மலையே விநாயகர், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு அவருடைய பாதம் இங்கே பட்டு இருக்கு. அதனால தான் அவர் இந்த மாதிரி ஒரு வீடு அமைச்சிக்கினாருன்றது எனக்கு ஒரு உணர்வு. பக்தர்கள்லாம் இங்கே வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷமாக அவருடைய ஆசை பெறணும்னு என்னுடைய ஆசை. நல்லது ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
பயன் இந்த விதிதானது வேல் பரிகாரம் அது தேடி தவிப்பானது. பரம் குன்றம் மலையேறி தவம் ஏற்றது. மறைவாகி மந்திரத்தின் சாரம் சிவம் சொல்ல கேட்டது அது பாவம். மறைவாகி மந்திரத்தின் சாரம் சிவம் சொல்ல கேட்டது அது பாவம். கையிலையில் நிகழ்ந்தது யாவையும் நமக்கு அது பெருமரம்.
அவதாரத்தில் முருகனா உங்களை வந்து நேரடியாக வந்து மனித ரூபத்தில் உங்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் ஐயா.
ம் ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ
மேலெல்லாம் நல்லா எல்லா பற்றியும் சொன்னீங்க, ஆறு படையை பற்றி.
ம் சரி
கீழே அந்த பாதாள இதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
சரி
இந்த சிவனுடைய பாதாள இதை தெரிஞ்சுக்கலாமா ஐயா?
ஐயா. இந்த சிவனுடைய மகிமை என்னன்னா, இந்த இடத்துலயே மண்ணில் இருந்தார். எடுத்து என்னடா அது சுவாமி மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு தண்ணி எத்தாந்து வீத்தி கழுவி பார்த்தா, நம்ம அந்த அந்த சிவன் கீழே வச்சிருக்கிறோமே லிங்கம், அந்த லிங்கத்தில் நீங்கள் எந்த உருவத்தை பார்த்தாலும் அந்த லிங்கத்தில் தெரிவார். சுயமாக வந்தவர் அவர். நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் அந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் என்ன தோன்றுதோ அவர் தெரிவார்.
அது போல ஒரு மகிமை இங்கே இருக்கிறதுனால வர பக்தர்கள்லாம் இவரை தரிசிக்காத போகிறதில்ல. நான் முதலே சொன்னேன், பயமுதி சொல்லிக்கிட்டு திருப்பரம் லாஸ்ட் படியோ மேலே சொன்னேன், இந்த கல் கரிமலை என்ற பேரில் வச்சு விநாயகரே இருப்பார். இங்கே பாருங்க, நல்லா தெரியும். இந்த கல்லுங்க பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகர் மூஞ்சி தான் இருக்கும். நல்லா உறுத்து பாருங்க, தெரியாதவங்க கொஞ்சம் நல்லா பார்க்காதவங்க கொஞ்சம் எல்லா கல்லும் பாருங்க, எல்லா உருவம் தெரியும்.
ஆமாம், எல்லாத்துலேயும் விநாயகர் தான் இருக்குது.
இங்கே வந்து இந்த உருவம் இவ்வளோ க்ளீனாக தெரியுது. இதே கல் தான், இது கூட நல்ல கல் தான் அங்கே மலை கட்டி இருக்குது நாங்கள்
ஒவ்வொரு கல்லுலேயும் விநாயகர் முகம் தெரியுது ஐயா.
தெரியுது. அந்த இதே மாதிரி அந்த மலையிலையும் எல்லா விநாயகர் மூஞ்சி தான் இருக்கும். ஆனால் ஒன்று என்ன ஜாஸ்தி தெரியாத காரணம் என்னன்னா, ஓப்பன் ஆகிருக்கிறதுல நம்ம மைண்டு ஓப்பன் ஆகுது. அதனால விநாயகர் முகம் சரியா நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கே அடைஞ்சி இருக்கு, நம்ம மைண்டெல்லாம் கண்ட்ரோலாக இருக்குது. நீங்கள் பார்த்த உடனே விநாயகர் முகம் தெரியுது. அதனால தான் தியான மண்டபம்னா என்ன, நம்ம மைண்டு கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு ஒரு அடைப்பு இருந்தால் தான் அந்த மைண்டு கண்ட்ரோல் வரும். நீங்கள் ஓப்பனில் போய் உக்காஞ்சா அந்த மைண்டு கண்ட்ரோல் வராது, தியான நிலைக்கு போக முடியாது. அதனால தான் அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல தியான மண்டபம் வந்து உக்காஞ்சி எதுவும் ஜாஸ்தி பேசாத பக்தர்கள்லாம் இவருடைய மகிமை பார்த்து அவங்கெல்லாம் பயனடையணும்னு என்னுடைய ஆசை. கண்டிப்பாக பக்தர்கள்லாம் நிறைய பேர் மனிதா மனிதனா அது இதுன்னு நிம்மதி விட்டுட்டு அழைத்தோட நிம்மதி ஓணும். இங்கே வந்து உக்காஞ்சி ஒரு நிமிஷம் சாமி இங்கே நினச்சி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு கல் ஒரு ஒரு கல் மூஞ்சி பார்த்தாங்கன்னா சாமியினுடைய முகம் தெரியும். அவங்க எங்கேனா உக்காஞ்சி தியானம் பண்ணட்டும், எந்த கல்லாவது பார்க்கட்டும் ஐயா, எந்த கல்லாவது பார்த்துக்கணும் ஒரு நிமிஷம் உக்காரட்டும், அப்படியே சுவாமியினுடைய முகம் தெரியும். தெரியாதவங்களுக்கு வந்து என்னை கேட்கட்டும், நாங்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லி நீங்கள் இப்படி தான் பாருங்க இப்படி தான் பாருங்கன்னு நாங்கள் சொல்லி அவங்கள வந்து கடவுளையே இந்த இடத்துல பார்க்குற மாதிரி. முஸ்லீம்ஸ் எல்லாம் சிம்பிள் ஐயா, செவரு பார்த்து சாமி கும்பிடுவான். எப்படி கும்பிடுறான்? செவரு பார்த்து சாமி. அவன் செவரு பார்த்த உடனே கடவுளை பார்க்குறான் ஐயா. நம்ம உருவத்தை பார்த்த உடனே தான் பக்தி வருது, அவன் செவரு பார்த்த உடனே பக்தி வருது. அது போல இந்த இடத்துல நீ எந்த எத்தனா வச்சு பாரு ஐயா, நீ உக்காஞ்ச இடத்துல இந்த கிரைனைட் பாரு ஐயா, இந்த இந்த சுக்கி பாரு, விநாயகர் முகம் தெரியும்.
உன் நீ என்ன மூ நீ என்ன நினைச்சு பார்க்கணும்னு நினைக்கிற அந்த உருவம் தெரியும். இந்த இடத்தினுடைய மகிமை. அது போல் நீங்கள் வந்து கடவுள் வந்து பார்த்து மனசு கண்ட்ரோல் பண்ணி ஒரு மனிதனாக மாறி மனசு நிம்மதியோடு போகணும்னு என்னுடைய ஆசை ஐயா. சந்தோஷம் ஐயா,
எல்லாரையும் கட்டி காத்து வரவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க வேண்டி இந்த யூடியூப் சேனல் மூலியம் நாங்கள் விரும்பி கேட்டுக்கிறோம் ஐயா.
சந்தோஷம் ஐயா, நல்லதாகட்டும் ஐயா.
நன்றிங்க ஐயா.
படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு. படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு. காணும் கண்களிலே காசிலிங்கம் என
ஐயா எங்கிருந்து வரீங்க?
வேலூர்லேருந்து வரேங்க.
இந்த ஸ்தலத்தினுடைய பெருமை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஒரு நண்பர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டேங்க.
இது எத்தனாவது முறை வர்றீங்க?
இதான் மொ முதல் டைமுங்க.
இதான் முதல் முறை.
முதல் முறை.
இங்கே வந்த பிறகு உங்களுக்கு நல்ல மனமாற்றங்கள் நடக்கும்.
எல்லாம்
இந்த அறுபடை முருகனே இங்கே இருக்காரு. ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க சென்று தரிசனம் பண்ணுறதுக்கு ஏதுவாகாது. அதன் பொருட்டு ஐயா அவர்கள் இங்கேயே அறுபடை வீடை இங்கேயே ஸ்தாபிதம் பண்ணியிருக்கார்.
இருக்கார்.
இந்த ஸ்தலத்தினுடைய பெருமை எப்படி உணர்கிறீர்கள்?
நல்லா ஒரு மன நிம்மதியாக இருக்குதுங்க.
மன நிம்மதியா இருக்கு.
மன மன நிம்மதியாக இருக்கு.
என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் நீங்கள் தொடர்ந்து மாதம் மாதம் இங்கு நடக்குகின்ற நடக்கின்ற எல்லா விழாக்களுக்கும் வருவீர்கள். இந்த ஸ்தலத்தை மண்ணை மிதித்துவிட்டு சென்ற பிறகு உங்கள் மனதில் புத்துணர்ச்சியும் ஆரோக்கியம் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். தொடர்ந்து நீங்கள் பல பேருக்கு சொல்லி ஒன்று பத்து பத்து நூறாகி நூறு ஆயிரமாகி இங்கே வருவீர்கள் என்று மனதார உங்களை வேண்டுகிறேன்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.
நீங்களும் இந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்காகவும் நிறைய உதவி புரியுங்கள்.
ஓகே ஓகேங்க,
இறைவனுடைய அனுகிரகம் நிறைந்திருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
பரிகாரம் அது தேடி தவிப்பானது. பரங்குன்றம் மலையேறி தவம் ஏற்றது. மறைவாகி மந்திரத்தின் சாரம் சிவம் சொல்ல கேட்டது அது பாவம். மறைவாகி மந்திரத்தின் சாரம் சிவம் சொல்ல
இந்த இடம் தான் மெயினு.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஈஸ்வரன் தியானத்தில் இருப்பார்.
ம் ம்
இந்த ஈஸ்வரன் தியானத்தில் வந்து முப்பத்தஞ்சு அடி ஹைட்டு மலையை கட்டியிருக்கிறோம்.
ம் ம்
இந்த மலையில தான் நான் சொன்ன மாதிரி எந்த கல்லை பார்த்தாலும் விநாயகர் முகம் தெரியும்னு.
சரிங்க ஐயா.
இங்கே தியான நிலையில் இருப்பார்.
ம் ம்
அந்த தியான நிலை வந்து கீழே குளம் வெட்டி முருகர் பிறக்கிற மாதிரி பிறப்பாரே, இங்கே தான் பிறக்கிறாருன்னு வச்சுங்க.
ம் சரிங்க ஐயா. ம் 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 ம்
மெயின் எனக்கு தெரிஞ்சதே இதுதான் பிறக்கிறார்.
ம் ம் ம்
அதனால் இங்கே ஆறு குழந்தை பிறந்து இந்த மலைக்குள்ளே ஒரு கோயில் கட்டியிருக்கிறோம். கார்த்திகை பெண்கள் வளர்ப்பாங்கோ.
சரிங்க ஐயா.
ஆறு அவதாரம் எடுப்பார். ஆறு பேரும் ஒன்றா சண்முகராக இருப்பார் அவர். அதனால் இந்த இடம் முருக ஈஸ்வரன் வந்து தவமணின்னு இருப்பார்.
இப்போ மேலே அது என்ன ஐயா? வே வேலுங்க ஈஸ்வரத்தா?
ஈஸ்வரன் தவம் பண்ணார்.
ஆ, மேலே அவருடைய சிலை வருது ஐயா.
ஈ ஈஸ்வரங்கிறார். ஆ, அவருடைய சிலை முப்பத்தஞ்சு அடி எயிட்டு சிலை வரும்.
சரிங்க. இந்த ஆறுபடை முருகனுக்கு வந்தீங்க, எப்படி உங்களுக்கு சிறப்பாக இருந்ததா?
மன நிறைவாக சிறப்பாக இருந்து அறுபடை முருகனை சந்தித்தும் தமிழகத்தில் அனைத்து இடங்களுக்கும் செல்வதை தவிர்த்து ஒரே இடத்தில் எல்லா எல்லா முருகனையும் சந்தித்தோம். மகிழ்ச்சி தான்.
இந்த மாதிரி ஒரு சிறப்பு இடம் எங்கேயுமே இல்லை ஐயா.
இந்த ஸ்தாபகரை சந்திச்சு பேசணும்.
ஆ, இந்த சாபகரை நம்ம வந்து சந்தித்தோம்.
ம்
ஒரு முருகப்பெருமானே அவரை பார்த்தோம் நேரடியாக.
நிறைய தகவல் தந்தார்கள்.
நிறைய தகவல் கொடுத்தாரு நமக்கு.
ம்
எல்லா பக்தரும் வாங்க, முருகன் அருளை பெறுங்க. இந்த முருகன் அடிமை வந்து சேகர் சபதி அவரையும் வந்து பாருங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப அவர் கூட இருந்து நல்லா எல்லா கோயிலுக்கும் காமிச்சார். ரொம்ப நன்றிங்க ஐயா.
மேலும் சக்கரம் பக்தி சேனல் அன்பர்களுக்கு வேண்டுகோள், கோயில் இன்னும் நிர்மாணிக்கின்ற நிலையில் தான் இருக்கின்றது. இருந்தாலும் வளர்ச்சி பணிக்காக உங்களால் முடிந்த தொகையை ஜிபே ஃபோன்பேயில் அனுப்புமாறு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா.
நன்னாளில் இக்கோவில் வைபவம் அந்நாளில் கொண்டானே முருகனும் திருமணம். ஆனது தேவானை கரம் சேர்ந்த திருநாளிது, இதை காண உலகேழும் வரும் படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு. படை வீடு முதற் படை வீடு பரங்குன்றம் முருகனின் படை வீடு.